எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரவிக்குமாரும் அனிதாவும் வந்து அப்படியே வீட்டுக்கு வேக வேகமாக வராங்க. இதுதான் எங்கள் பொண்ணுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்புங்க, இப்போல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட் எய்டு தான் தனிமையாக சொல்ல பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. உடனே வந்து எழில் வந்து வானத்துக்கு முன் குதிக்கிறாங்க. மரியாதையாக எங்கேருந்து போயிட்டேன்னா நல்லாயிருக்கும். சரி அப்போனா நாங்கள் கரெக்டாக கேட்டால் நீங்கள் தர மாட்டீங்க, ஓகே அப்போனா நான் உங்களை எங்கே சந்திக்கணும்னு நினைக்கிறேனோ அங்கே சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து அவங்க ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து எழில் ரொம்ப வேதனையோடு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளில வந்துடுறாங்க. மனோகரியோட அசிஸ்டண்ட் அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. கொல்ல பக்கமாக வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அடுத்தடுத்து நான் சொன்ன மாதிரி திட்டத்தை வந்து செயல்படுத்துங்க. முதல்ல அஞ்சலியை இந்த வீட்டிலேருந்து வந்து பிரிக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பேரையாக வந்து இந்த வீட்டிலேருந்து பிரிச்சுட்டா அதுக்கப்புறம் நான் நினச்சதெல்லாம் நடக்கும். ஒத்துமை தான் இவங்களோட பலமே. அந்த ஒத்துமையே இருக்கக்கூடாது. என்னையை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இவங்க சொந்தமே இல்லாமல் இருக்கணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரி. அப்பன்னு பார்த்து செல்வி வந்து வந்துடுறாங்க. அம்மா அம்மா யாரும் வந்துட போகிறாங்க, டக்குன்னு அமுச்சு வச்சிருங்கன்னு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க செல்வி. அம்மா நீங்கள் மாட்டு இந்த மாதிரி திட்டம் போடுறீங்களே, வீட்டு வாசல்னு பேசுகிறீங்களே, யாரும் பா பார்த்துட்டா என்ன பண்ணுவீங்க? நம்ம பார்க்க முடியாதா இல்லை நம்ம தான் சமாளிக்க முடியாதா, பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. எழில் வந்து ரொம்ப ஆவேசமாக வந்து ரூம்குள்ளே வந்து குதிக்கிறாங்க. என்னால் முடியாது, எப்படி அவங்க அஞ்சலியை வந்து கேட்கலாம்? அஞ்சலி என்னோட பொண்ணு, அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆமாங்க நம்மளோட பொண்ணு தான், இருப்பினும் அவங்க என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு தெரில, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் வந்து காயம் வந்து நவுத்தணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம எழில். அதெல்லாம் இல்லை, அவங்க கேட்குறதே தப்பு. முதல்ல அவங்க அம்மா அப்பாவான்னு தெரியல, அவங்க என்ன ஆதாரம் வச்சுருக்காங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் சம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க எழில். நிச்சயம் இதற்கு நான் ப தக்க பதிலடி கொடுக்க தான் போகிறேன். அவங்க என்ன வேணால் நடவடிக்கை எடுக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு கனகொலி அம்மா வந்து வராங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தா அவங்க தான் வந்து அப்பா அம்மான்னு நினைக்கிறேன். நம்ம அவங்ககிட்டே கொடுத்துட்டா என்ன? அம்மா நீ ஏம்மா பேசுகிற? நான் மட்டும் எழில் சந்தோஷமாவா சொல்லுவேன்? அஞ்சலி என்னோட பேத்தி தான். இருப்பினும் அவங்க கிட்டலாம் ம வம்படியாக வந்து வம்புழுக்கெல்லாம் முடியாதுப்பா. அவங்க யாரையாவது கூட்டிகிட்டு வந்துட்டா நீ என்ன பண்ணுவ? அதுக்கு நம்மளே வந்து பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டா பிரச்சனையே இருக்காதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ பிரச்சனைக்கு போவேணான்னு நினைக்கிற, ஆனால் நான் வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நான் சோலோவாக பார்த்துக்கிறேனுங்கிறம்மா. நிச்சயம் விடுமா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அஞ்சலி பாப்பா வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. ஏய் அஞ்சலி நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க, நான் தெரியாமல் சொல்லிட்டேன்டி அப்படின்னு காவியா வந்து பேசும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உங்கள் கூட தான் இருக்கணும்னு ஆசை, ஆனால் அவங்க என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா வந்து க்யூட்டாக அழகாக வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, ஏய் நம்மளாம் வந்து இருக்கிறப்ப அவங்க எப்படி வந்து உன்னை கூட்டிகிட்டு போவாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நம்ம எப்போதும் வந்து ஒத்துமையாக தான் இருப்போம். அப்போனா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எழில் என்னோடய அப்பா இல்லையா, நான் இந்த வீட்டுக்கு வந்து எங்கேருந்தோ வந்தேனா எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. இந்த வயசில் நீ இப்படியெல்லாம் பண்ணலாமா? நாங்கள் எல்லோரும் இருக்கிறப்ப உன்னை விட்டுருவோமா? இல்லை டேடி தான் வந்து விட்டுருவாரா? டேடி தான் உன்னோட அப்பா அம்மா, சரியா, இது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன ஆச்சு, ஏன் குட்டி பாப்பா அஞ்சலி வந்து அழுவுறீங்க? இவ்வளோ நேரம் அழுதுகிட்டே இருந்தா, நானும் காவியாவும் சேர்ந்து வந்து சமாதானம் பண்ணிகிட்டு இருந்தோன்னு அபி வந்து பேசுகிறாங்க. அதனால் கொஞ்சம் தேவலாம். அச்சச்சோ, நீங்கள் இப்படியெல்லாம் அழுவலாமா சுடரமா? அப்படின்னா நான் இனிமேட்டு உங்களை பார்க்க முடியாதா? இந்த வீட்டுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லையா? டேடி வந்து என்னை விட்டு கொடுத்துருவாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன்னை ஏன் உன் டேடி வந்து விட்டு கொடுக்க போகிறாரு? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. டேடி வந்து எப்பேற்பட்டவர்னு உனக்கே தெரியும். அவரை மீறி எதுவும் நடந்துரும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் நடக்காது, இருந்தாலும் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கேன்னொன்னே, அதெல்லாம் இல்லை தூங்குமா அப்படின்னு சொன்னோன்னே டோன் டோனுங்கிற மாதிரி ஒரு சாங் வந்து பாடி அப்படியே வந்து தூங்க வைக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் வந்து தூங்குறாங்க. எழில் ரூமுக்கு வந்து வந்துடுறாங்க. எழில் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் சார், நிம்மதியாக தூங்குங்க. அவங்க ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம் விடுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கும் போதே காலையில் முதல்ல எடுத்தோன்னே வந்து வழக்கறிஞர் வந்து கூப்பிட்டு இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எழிலுக்கு ஒரு கனவு வந்து வருது. அப்போன்னு பார்த்து அவங்க பர்த்டே ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கிறப்பயே வந்து மனோகரி ஏற்பாடு பண்ண ரெண்டு அசிஸ்டண்ட்டும் அப்படியே வந்து அஞ்சலி பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து அஞ்சலிங்கிற மாதிரி கத்துறாங்க. நான் இப்பயே வந்து அஞ்சலியை பார்த்தே ஆகணும், அஞ்சலி இல்லாமல் என்னால் எதுவும் பண்ண முடியாது, அஞ்சலி என்னோட பொண்ணு, நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அஞ்சலி இங்கே தான் சார் இருப்பா, நான் பார்த்தே தீருவேன் அப்படின்னு சொன்னோன்னா, வாங்க சார் நம்ம ரெண்டு பேரும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு போனால் அந்த இடத்துல அபி, கவின், காவியா, குட்டி பாப்பா அஞ்சலி நாலு பேர் வந்து இல்லை, என்னடா அது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்துட்டு அப்படியே எங்கே போயிருக்காங்கன்னு தெரிலன்னு சொல்லி கீழே குடுகுடுன்னு வராங்க. நம்ம எழிலேருந்து வேகமாக வந்து தேடுறாங்க. கீழேயும் வந்து ஃபுல்லாக தேடியாச்சு. அம்மா அம்மாங்கிற மாதிரி கத்துறாங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னொன்னே பசங்களை வந்து காணோம், நீங்கள் இங்கேயே இருங்க, வெளியிலேருந்து வந்த பசங்க வந்தாங்கன்னா ஃபோன் அடிங்க, நான் வெளியில் இருக்காங்களான்னு பார்த்துட்டு வந்துடுறோன்னு சொல்லிட்டு சுடரும் எழிலும் வந்து மாதம் வந்து வெளியில் வந்து போகிறாங்க. காம்பவுண்டு கேட்டுக்க தான் சாத்தி தான் இருக்குது, எப்படி போனாங்கன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து வெளியில் வந்து போய் பார்க்குறாங்க. பார்த்தா ஆப்போசிட்டில் ஒரு பில்டிங் இருக்குது, ரெண்டு தெரு தள்ளி அங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பசங்க அங்கே இருக்காங்க சார்னோடனே வேக வேகமாக வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம எழில், என்னம்மா என்ன பிரச்சனை, எதுக்காக இங்கே வந்தீங்க? நாங்கள் வேணுன்ட்டுலாம் வரல டேடி, தெரிஞ்சு தான் வந்தோம். ஏன் என்ன பிரச்சனை? நாளை காலையில் ஏதாவது பிரச்சனையாகி அஞ்சலி பாப்பா வந்து நம்மளை விட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு தான் தெரிஞ்சு எப்போதும் நாங்கள் மூணு பேரும் ஒரே இடத்துல உட்காரணும் தான் நாங்கள் வந்து இங்கே வந்துட்டோம். எங்களை வேணால் வேறு எங்கேயாவது கொண்டு போய் வந்து சேர்த்துருங்க, நாங்கள் அங்கே ஒத்துமையாக இருக்கோம், அஞ்சலியை பிரிஞ்சு எங்களாலலாம் இருக்க முடியாதுங்கிற மாதிரி அபியும் காவியாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா பார்த்துக்கலாமா, நான் தான் இருக்கேன்ல, டேடியை நீ அவ்வளோதான் நம்புவியா? முன்னாடி எதுவாக இருந்தாலும் உன்னோட ஹீரோ டேடின்பியே, அப்படின்னா நான் அஞ்சலியை வந்து விட்டு கொடுத்துருவேனா? எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், வாங்கம்மா, இப்படியெல்லாம் வந்து இந்த மாதிரி நேரத்துலலாம் வராதிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து தூங்க வைக்கிறாங்க. கதவை எல்லாரும் பூட்டுங்க, பூட்டுறதுக்கு முன்னாடி வந்து மாடியில் பசங்க இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு பூட்டுங்க சரிங்களா, அது யாராக இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எழில் வந்து செமையாக வந்து சத்தம் போடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து சுடர் வந்து டீ எடுத்துகிட்டு வராங்க. எழில் வந்து ரெண்டு நாளாக வந்து சாப்பிடவே இல்லை. உடனே வந்து ஏன்பா நீ நேற்று காலையிலேருந்து சாப்பிட்லப்பா, இன்னைக்கு காலையிலே ஆயிடுச்சு, ரெண்டாவது நாள் ஓடிக்கிட்டு இருக்கு, தயவு செஞ்சு இந்த டீயாவது குடி, யாருக்கு தான் சங்கடம் இல்லை, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது டீ குடிக்கலான்னு அப்படியே எடுக்கிறாங்க.
அந்த நேரத்துலன்னு பார்த்து அதிகாரிங்க வராங்க. என்னாச்சு, இங்கே எதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க? உங்களோட அன்பு பாசம் எல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் ரொம்பவே வந்து எமோஷ்னலாக வந்து இருக்கீங்க தெரியுது. இத்தனை வருஷம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு வந்து அது உங்களோடது இல்லை கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னால் வருத்தம் இருக்க தான் செய்யும். ஆனால் நம்ம இதில் வந்து என்ன எழுதியிருக்குன்னா, அவங்க வந்து கேட்டாங்கன்னா கொடுக்கணுன்னு தான் எழுதியிருக்கு. அவங்க ஒரு இடத்துல வந்து எழுதி வச்சுட்டாங்க, அதுபடி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். சரி சார், நீங்கள் சொன்னது எல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் அதுக்கு எதுக்கு இங்கே வந்தீங்க, எங்கள் வீட்லேயே வந்து பாப்பா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னம்மா நீங்கள் ரெண்டு இடத்துக்கும் பொதுவான இடமா பார்த்து தான் அவங்க இருக்கணும். நீங்கள் வந்து எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டாலும் இல்லை அவங்கக்கிட்ட இருந்தால் அவங்க எங்கேயாவது கூட்டிகிட்டு போனாலும் அது சரிப்பட்டு வராது. அதனால தான் நான் கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேன் அஞ்சலியன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து கவின், காவியா, அஞ்சலி, அபி நாலு பேர் வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே வந்து அவங்க அப்படியே ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடக்க போகுது ஒன்றும் புரியலையே, டேடியே வந்து சமாளிக்க முடியலையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சார் என்ன வேணால் நடக்கட்டும், இத்தனை வருஷம் எங்கள் வீட்டில் தானே இருந்தாங்க, இன்னமும் அங்கே இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அங்கே வரட்டும் சார், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம். ஓகேம்மா, உங்களோட பாசம் எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை, நானும் மனுஷன் தானே, புரிஞ்சிக்க முடியுது. அவங்க இது மாதிரி சொல்லியிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து எங்களோட கடமையை செய்கிறதுக்கு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், உங்கள் மனசை கஷ்டப்படுத்தணும்னு நாங்கள் வரலைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அந்த அதிகாரி.